இதெல்லாம் நடக்குது நடந்துருக்கு நடந்துட்டு இருக்கு இத ஸ்டாப் பண்ணணும் தட்டி கேட்கணும் இதுக்கு தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹியூமன் இந்த ஹியூமன் டிராபிகிங் கண்டிப்பா இதை நம்ம ஸ்டாப் பண்ணனும் ஸோ நம்ம எல்லாரும் இனிமேல் தைரியமா இருக்கலாம் அண்ட் என்னோட மூவி சாரி நம்ம மூவி லக்ஷ்மி நான் அனைத்து யூடியூப் சேனல் நடத்துகிற அன்பு உள்ளவங்களுக்கு சகோதரர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம் அது காரணம் வந்து எங்களுடைய வெல்விஷர் எங்களுடைய நலம் விரும்பி ஐசி டபிள்யூஓ ஹரிகரன் சார்னு சொல்லக்கூடிய அருமையான இந்த மாமனிதர் தான் இவர் வந்து ஆக்சுவலாக வந்து நான் என்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறேன் நான் வந்து இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் துரேகா என்னுடைய முதல் படம் வந்து மதுரை சம்பவம் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு அடிக்கடி நான் விளையாட்டாக சொல்லுவேன் சம்பவம்ன்ற வார்த்தையை சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்துனதை நாங்கள் தானா தான் அந்த மாதிரி வந்து இன்றைக்கி அந்த சம்பவம் அப்படின்ற வார்த்தையை இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எல்லாரும் பயன்படுத்துறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அதுக்கப்புறம் தொப்பி சிவப்பு எனக்கு பிடிக்கும் காட்டுப்பதர் சார் இந்த காலி அப்படின்னு சொல்லி நான்கு படங்கள் நான் டேரக்ட் பண்ணிட்டேன் லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய ஐந்தாவது திரைப்படம் அந்த ஐந்தாவது திரைப்படத்தில் தான் வந்து ஐசி டபிள்யூ சார் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க கதாநாயகியினுடைய அப்பாவாகவும் ஊர் பெரிய மனுஷனாகவும் நடிச்சிருக்கிறாங்க இன்றைக்கி வந்து அவங்க வந்து இந்த ஐசி அமைப்பின் மூலமாகவும் மற்றும் பிற என்ஜிஓ அமைப்புகள் மூலமாகவும் இணைந்து அந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் அதனுடைய மனித கடத்தலுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியை அன்றைக்கி நடத்துகிறாங்க அந்த நிகழ்ச்சியில் நாங்களும் பங்கு பெற்று அதில் நாங்கள் போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணோம் ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பற்றி உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சில வார்த்தைகள் சொல்லலாம்னு நாங்கள் இருக்கிறோம் குறிப்பாக வந்து லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய ஐந்தாவது திரைப்படம்னு சொன்னேன் இது வந்து நானும் டாக்டர் பாபு மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து இதை யுரேகா சினிமா ஸ்கூல் சார்பாக நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம் இந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ரோஷன் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரெஸ் கிளப்பில் வந்து சுபாஷின்னு சொல்லி இருப்பாங்க எல்லாருக்கும் தெரியும் அவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய பிரபலமான பத்திரிகையாளர் ரவீந்திரதாஸ் ஐயா அவங்களுக்கு தெரியாதவங்க யாருமே கிடையாது அவங்களுடைய பேரன் ரோஷன் தான் வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தமிழ் திரையுலகுக்கு கிடைத்த ஒரு புதையளப்புன்னு தான் சொல்லுவேன் வந்தன தாரணி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிக சிறப்பான ஒரு பங்களிப்பு இந்த படத்தில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க இந்த படத்தினுடைய கதாநாயகிக்காக நாங்கள் பல பேரை தேடணும் என்னுடைய முதல் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நான்கு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பெண் அறிவுப்படுத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு என்னால் முடியல எல்லாருமே வந்து கேரளா ஹிந்தி அப்படின்னு எல்லாமே அமைஞ்சது ராஜஸ்தான் அமைஞ்சது ஆனால் இந்த படத்துக்காக வந்து பரதநாட்டியம் கற்றுக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் தேவைப்பட்டாங்க எனக்கு பார்த்தா ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளைமாக்ஸ் சீன்லலாம் கீழே விழுந்து முக்கியில் அவ்வளோ ரத்தம் அதோடு நடித்தாங்க டப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எனர்ஜியாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் பேசி இது பண்ணாங்க தமிழ் சினிமாவுக்கு மிக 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 அற்புதமான ஒரு கதாநாயகியாக நான் வந்து ஒரு ஐந்து படம் டைரக்ட் பண்ண ஒரு அனுபவ சாலி டைரக்டர் ஒரு நான் சொல்கிறேன் இந்த பொண்ணு கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை ஒரு பேன் இண்டியா லெவலில் இந்த பொண்ணு நல்லா ஷைன் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையை நான் தரேன் எதுக்கு இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா இன்றைக்கி வந்து ஏதோ வந்து ஒரு சம்பளத்துக்காக அப்படின்னு இல்லாமல் கடுமையான சவால்கள் இருந்த இந்த சினிமா உலகத்தில் ஒரு படத்திற்காக மற்ற படங்கள் எல்லாம் வந்து ரத்து செய்துட்டு அவங்க வந்து இந்த படம் நான் நடிக்கிறேன் சார் இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல படங்கள் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க காத்திருக்குறாங்க அவங்கவுங்க மத்தியில் பேசுவாங்க ஸோ இந்த படத்தில் வந்து நான் சொல்லிவிட்டேன் கதாநாயகன் ரோஷன் கதாநாயகி வந்தன தாரணி முக்கியமான ஒரு ஃபாதர் கேரக்டரில் வந்து அப்பா கதாநாயகிக்கு வந்து அப்பா கேரக்டரில் வந்து நம்ம ஐசி டபிள்யூ அரியன் சார் வந்து நடிச்சிருக்கிறாங்க இது போக வந்து ட்ரம்ஸ் சிவமணி சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாங்க பழம்பெரும் நடிகை கேஆர் விஜயா அம்மா அவங்க வந்து எங்கள் குடும்ப நண்பர் அவங்க அவங்க வந்து லொக்கேஷனுக்கு வந்து அவங்க ஒரு அருமையான ஒரு கெஸ்ட் ஹோல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க இது போக வந்து கேமராமேன் மகேஸ்வரன் பண்ணியிருக்கிறாரு இசை எஸ் ஆர் ராம் பண்ணியிருக்கிறாரு ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பல பேரை நான் புதுமுகமாக நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆரம்பத்தில் கதையை கேட்டுட்டு இந்த தலைப்பு லட்சுமி லாரன்ஸ் காதல் தலைப்பை கேட்டுட்டு எங்களை பாராட்டி அற்புதமான பாடல் எழுதி கொடுத்தவர் கவி பேரரசு பத்மஸ்ரீ வைரமுத்து ஐயா அடிப்படையில் நானும் ஒரு கவிஞர் தான் எல்லாேருக்கும் தெரியும் பாடல் எழுத தான் நான் சினிமாவுக்கு வந்தேன் ஆனால் டைரக்டராகவும் தயாரிப்பாளராகவும் மாறிட்டேன் ஆனால் வைரமுத்து ஐயா வந்து தொப்பி படத்துலேயே எனக்கு பாடல் எழுதினாங்க இந்த படத்தில் வந்து ஒரு சித்தர் பாடல் எழுதியிருக்கிறாங்க சாதி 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 என்று சாற்றுகின்ற மானுடா வேறு வேறு சாதி வந்து வீதி நான்கு ஆனதோன்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு சித்தர் பாடல் இவங்களுக்கான நூற்றாண்டுக்கான பாடல் விரேகான்னு சொல்லி எங்களை வாழ்த்து இருக்கிறாங்க கண்டிப்பாக பெரிய லெவலில் நாங்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச் பண்ணிவிட்டு அதை முறப்படி இந்த படத்தை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்போ கண்டிப்பாக இன்றைக்கெலாம் வரணும் குறிப்பாக அதனுடைய ஆரம்பமாக தான் இன்றைக்கி வந்து ஹரிஹரன் சார் அவங்களுடைய இதில் என்ன சொல்கிறது எங்களுடைய அவருடைய பங்களிப்பு ரொம்ப பாராட்டத்தக்கின்றது பல காலேஜுகளில் கிட்டத்தட்ட முப்பது காலேஜில் போஸ்டர் வச்சாங்க இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியோட அந்த மனித கடத்தல் அதுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியில் எங்களையும் மழைத்து லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படத்துக்காக எங்களையும் அழைச்சி எங்களை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க இந்த படத்தினுடைய கதைக்கும் இதுதான் ஒரு காதல் படம் மட்டும் கிடையாதுங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காதலுக்காக நேற்று கூட நெல்லையில் ஒருத்தரை வந்து கொண்டுட்டாங்க ஆவணக் கொலைகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது ஸோ காதல் வந்து என்னென்றால் காதலும் சரி கலப்பு திரும்பவும் சாதி மத இனங்களெல்லாம் தாண்டி ஒரு சங்கமிக்கிற ஒரு அருமையான ஒரு உணர்வு ஒரு புனிதமான உணர்வு அந்த உணர்வை மனிதனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் மட்டும்தான் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிற ஒரு படம் தான் இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம் எனவே இந்த முறைக்கடியாக நாங்கள் வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இருப்போம் யூடியூப் சேனல்லேருந்து சேட்டிலைட் சேனல்லேருந்து ப்ரெஸ்லேருந்து இங்கே எல்லா மீடியாக்களும் ஊடகமும் வந்து எங்களை வாழ்த்தி அதுக்கான ஒரு சிறு ஆரம்பம் தான் உங்கள் கையிலேருந்து இப்போ நாங்கள் வந்து கொட்டு போட்டு இப்போ ஆரம்பிக்கிறோம் அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அருமையான எங்களுடைய நலம் விரும்பி ஐசி டபிள்யூஓ ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியையும் உங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம் தயவுசெய்து வந்து என்னுடைய திரைப்படங்கள் குறித்து உங்களுக்கு தெரியும் ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சிறிய ஒரு நன்மையை அதில் நான் வந்து சொல்லுவேன் மதுரை சம்பவம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் காணப்படுகிற அந்த மண் சார்ந்த அந்த வசனங்களையும் அந்த மண் சார்ந்த வாழ்வியல் இருள் உலகத்தையும் காட்டியிருந்தேன் பொப்பி படத்தில் ல்ஸ் குற்ற பரம்பரையை வந்து ஒருத்தர் போலீஸாக வந்து போராடுவதை காட்டியிருந்தேன் சிவப்பு எனக்கு பிடிக்கும் சைல்டு அபியூஸ் குழந்தை குழந்தைகளுக்கும் எதிரான அந்த பாலியல் வன்முறைக்கு எதிராக அந்த படம் அதை ஜெயஎஸ்கே சார் பண்ணியிருந்தாங்க அடுத்து காட்டுப்பாயசா இருந்த காலியில வந்து வட்டிக்கு பணம் வாங்கி கஷ்டப்படுகிறோட ஒரு வாழ்க்கையை நான் காட்டியிருந்தேன் அதுபோல இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம் மனித உணர்வுகளுக்கு எதிராகவும் வன்முறைக்கு எதிராகவும் சாதி மத இன வேறுபாடுகளுக்கு எதிராகவும் ஒரு அறைகூவல் விதிக்கிற ஒரு அற்புதமான ஒரு காதல் திரைப்படமாக அமைந்திருக்கிறது எனவே இந்த படத்துக்கு உங்களுடைய ஆதரவு சப்போர்ட்டு யூத் மத்தியில் நல்லா ஃபயர் பண்ணிட்டாங்க சாரு சென்னையில் பூரா எல்லா காலேஜ்லேயும் வந்து போஸ்டர் வச்சு நல்ல ஆடியன்ஸ் மத்தியில் மட்டும் இல்லை யூத் மத்தியில் இளைய தலைமுறை மத்தியில் அற்புதமான ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்கிறாங்க நீங்களும் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணும்படியாக பிகான் போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் அங்கே மூணு பேரும் தான் வந்திருக்கிறோம் ஆடி ஆ ஆமாம் கண்டிப்பாங்க வன்முறை வந்து வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது எனக்கு கூட ஒரு வருத்தம் உண்டு மதுரை சம்பவத்தில் கூட நான் சொல்கிறேன் அந்த சம்பவம்ன்ற வார்த்தை வந்து முதல்ல வந்து அது இன்சிடென்ட் அது ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கு தான் சம்பவம்னு பேர் ஆனால் ஏதாவது ஒரு ரவுடிகள் பிடிப்பட்டாங்கன்னா கோயம்புத்தூரத்தில் பிடிப்பட்டால் நாங்களாம் சம்பவக்காரங்களா அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்து தமிழ் சினிமாவில் வந்து அதுக்கப்புறம் அது பிரபலியமாகி அது வந்து ஏதோ கொலை செய்கிறது தான் சம்பவம் அப்படின்றத உண்டு போனதே நான் தான் அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ரெண்டு விதமான சம்பவம் இருக்குது நல்ல சம்பவமும் இருக்குது தப்பான சம்பவமும் இருக்குது அந்த தப்பான சம்பவத்தை வந்து வன்முறையாக வந்து காட்டுறதுக்காக வருத்தப்பட்டு எடுத்து பிறந்தோம் அந்த லட்சுமி லாரன்ஸ் காலம் இதில் நல்ல சம்பவம் கொடுத்துருக்குறோம் வன்முறையை பற்றி நீங்கள் கேட்டிங்க வன்முறை வந்து காலகாலமாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ படித்த இளைய தலைமுறையே இன்னைக்கு நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க அறிவால் எடுத்து வெட்டி அந்த பயனை கொண்டுட்டாங்க அது மட்டும் இல்லை ஒரு காவல்துறை அதிகாரி வந்து என்கொயரி பண்ணுறதுக்காக கிராமத்துக்கு போகிறப்ப ரெண்டு சின்ன பசங்க சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் அறிவால் எடுத்து அவர் போக அவர் துப்பாக்கி எடுத்து சொல்லுவேன் இப்படி காலகாலமாக இந்த வன்முறைக்கு வந்து தீர்வே கிடையாதுங்க அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வன்முறைக்கு எதிரான தீர்வு நம்ம மென்முறையை தான் நம்ம வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் இன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து சாதியை பற்றி அதிகமாக பேசுகிற ஒரு பிரச்சனை வருது மாரி செல்வராஜ் டைரக்டராக இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் இவங்க தான் வந்து சாதியை பேசி பேசி அதை வளர்க்குறாங்கன்ற ஒரு சர்ச்சையான கருத்து இருக்குது என்னுடைய தாழ்மையான கருத்து என்ன தெரியுமா நீங்கள் சாதி இப்போ வன்முறையில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக என்ன அடங்குது சாதி தான் அடங்குது அதுக்கப்புறம் மதம் அடங்குது அப்புறம் காதல் அடங்குது இப்படி மனிதனுடைய சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் நியாயமாக கிடைக்க வேண்டிய உணர்வுகளுக்கு எதிராக இருக்கிற அத்தனையுமே வன்முறை சொல்ற பதில் சரி தானே உங்களுக்கு மனித நேயத்தோட மனித தன்மையோட இப்போ உதாரணமா உங்களுக்கு சொல்றேன் உங்களுக்கு பசிக்குதுங்க உங்களுக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்குறப்ப அதை பிடுங்கி புடுங்க இருந்துன்னா அது வன்முறங்காது அதனால பாரதிய அரசு மாதிரி தனி மனிதனுக்கு உணவு என்றில் ஜகத்தியா அழித்து விட்டு இது எந்த வகையில வன்முறையை சேரும் காந்தியடிகள் சொல்றாரு ஒரு பசு வந்து கஷ்டப்படுதுன்னா அது கொண்டு வந்துடுறாரு இது எந்த வகையில வன்முறையை ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அகிம்சையோடு சேரக்கூடிய சில வன்முறைகள்னு ஒன்று இருக்குது அதுதான் பாலா வந்து பண்ணார் கடவுள பண்ணாரு கஷ்டப்படுற ஒரு ஜீவனை கழுத்தருக்கு போட்டுரு அப்படின்ற மாதிரி அது கிளைமாக்ஸ் அது அப்போ நம்ம தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமை ஒரு படைப்பாளியாக ஒரு டைரக்டராக இயக்குநராக செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு என்ன தெரியுமா இதை பேச பேச பெருசாகிட்டே தான் இருக்கும் இந்த வன்முறையை நம்ம பேச பேச ஜாதியை பற்றி பேச பேச இது பெருசாகிட்டே தான் இருக்கும் நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்க அது அழிஞ்சிடும் அடுத்த ரெண்டாவது இப்ப நான் அதிகமா பாக்குறது இந்த ஒரு விஷயம் கேட்டதுனால நான் சொல்றேன் டொமஸ்டிக் பைலன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்குங்க ஒரு காலத்துல கொலை யாருங்க செய்வா கொலை செய்யறவன் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய ரவுடியா இருப்பான் அல்லது ஏதாவது ஒரு டானா இருப்பாங்க ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இருக்கும் இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க ஒரு குடும்பத்துல சாதாரண ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க ஒரு சின்ன ஸ்டூடெண்ட்டு மதுரை நடந்த ஒரு சம்பவம் அவன் வீட்டுக்கு பெண் தோழிய கூப்பிட்டு போறான் பத்தாவது படிக்கிற ஒரு பையன் அங்கே போகிறப்ப அந்த அம்மா கேட்டுக்கிறாங்க அம்மாவும் பாட்டியும் கேட்டுக்கிறாங்க ஏன்ப்பா ஸ்கூலில் படிக்கிற அந்த குழந்தைய பொண்ணு எப்படி வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன்னு சொல்லி உடனே என்ன பண்ணியிருக்கிறான் கொண்டு போய் அந்த பிள்ளைகளை போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்து வேறு எதுவும் பேசலை கத்தி எடுத்து காய்கறி வெட்டுற கத்தி எடுத்து சொந்த அம்மாவையும் பாட்டியும் கொண்டுட்டான் இதை செஞ்சது ஒரு பள்ளிக்கூட பையன் இப்போ அந்த நிலையில் விரட்டி விரட்டி எஸ்ஏவை வந்து அவர் எவ்வளோ கெஞ்சிருக்கிறாரு வேற வழி இல்லாமல் தான் வந்து அவர் துப்பாக்கி எடுத்து சுற்றுக்கிறாரு அது போலீஸ் விசாரணை போயிட்ருக்கேன் அதெல்லாம் நான் பேச வரல என்ன பேச வரலாம் டொமஸ்டிக் வயலான்ஸ் இன்றைக்கி பிரியாணி அபிராமி இன்னைக்கு போல பண்ணுற மாதிரி வெளியே இல்லைங்க வீட்டுக்குள்ளாரியே வந்து கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் பாய்ச்சி வச்சு கொடுறாங்க பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் மீடியா இதுக்கு ஒரே காரணம் சொல்கிறத நான் வருத்தப்படுறேன் ஏன்னா நானும் ஒரு பத்திரிகையாளர் நானும் ஒரு டைரக்டர் நானும் ஒரு மீடியாக்காரன் என்னன்னா நம்ம கையில் என்னைக்கு ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் வந்ததோ இருந்து இந்த வன்முறையையும் வாழ்க்கையையும் பிரிக்க முடியலங்க இதுதான் பிரச்சனை ஒரு சாலையில் போனால் அங்கே பொறுமை கிடையாதுங்க நான் தான் ஒரு கவிதை எழுதினாங்க என்ன கவிதை எழுதணும் வாகனத்துக்கே தராத நீங்கள் வாழ்க்கைக்கு எப்படி வழி கொடுப்பீர்கள்னு கவிதை எழுதினாங்க ஒரு சாதாரணமாக டிராஃபிக்கில் போனாலே என்ன பண்ண பிரச்சனை பண்ணுவோம் எனவே ஒரு படைப்பாளியாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தில் வன்முறை நம்ம வாழ்க்கைக்கு உதவாது மனிதனுக்கு மனிதனும் இருக்கக்கூடிய அந்த மனித நேயம் மட்டுமே வாழ்க்கைக்கு உதவுன்றதை நான் பாவத்துக்கு பரிகாரம் பண்ண ஒரு படம் தான் லட்சுமி லாரன்ஸ் நாராயணசாதன் ஆமா இது வைரமுத்து கிட்ட முத முதல் மதம் சார்ந்த ஒரு படம் தாங்க இது என்னன்னா லட்சுமி என்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு இந்து பெண்ணுக்கும் லாரன்ஸ் என்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு கிறிஸ்தவ பையனுக்கும் உண்டாகக்கூடிய ஒரு காதல் தான் இது வழக்கமான ஒரு ஒரு புதிதான ஒரு ஒன்லைன் சொல்ல மாட்டேன் வழக்கமா கிழிஞ்சல்கள் அலைகள் ஓய்விலை போன்ற நிறைய படங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு காற்றவசியான ஒரு லவ் ஸ்கிரிப்ட் தான் ஆனா இதனுடைய கிளைமேக்ஸ் வந்து இதனுடைய இறுதி காட்சியை வந்து நாங்கள் வித்தியாசமான ஒரு செய்தி சொல்லியிருக்கிறோம் அதுதான் எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கிளைமேக்ஸ் தானே வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதனால வந்து அந்த கிளைமேக்ஸ்ல வந்து நம்ம இப்ப நிறைய இப்ப காதல் படம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து தலைகுள் ஓவியில் படத்துல என்ன பண்றாங்க அழகான டைலாக் வச்சாங்க பாரதி ராஜா சார் வச்சாங்க எல்லா மத அடையாளத்திலும் பிச்சு எரிஞ்சிட்டு போயிடுறாங்க எல்லாத்தையும் தீட்டு போயிடுறாங்க இப்படி ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு கிளைமாக்சு நாங்க வந்து வேற மாதிரியான ஒரு கிளைமாக்சை இதுல நம்ம சொல்லிருக்கிறோம் இப்ப அவங்க ஹீரோயின் பேசிட்டுமே நான் சொல்கிறேன் ஆமாம் கண்டிப்பாக இருக்குங்க கண்டிப்பாக இருக்குது கிளைமாக தான் சஸ்பென்ஸ் ஒரு எதிர்பாராத ஒரு முடிவு தான் அது சில பேர் வந்து பார்த்துட்டு ரொம்ப புதுசாக இருக்குது கொஞ்சம் வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் ஒரு புதிய ஒரு கிளைமாக்சாக இருக்குது கண்டிப்பாக அது பேசப்படும் அந்த கிளைமாக்சுக்கு தான் வைரமுத்தையா பாட்டு எழுதியிருக்கிறாங்க மிக அழகான ஒரு பாட்டு எழுதி கொடுத்தாங்க அந்த பாட்டு வந்து ஒரு புதையலா நாங்க அந்த பாட்டை பாக்கணும் அவ்வளவு கருத்துக்கள் அதுல ஐயா சொல்லியிருக்கிறாங்க என்னோட பேர் நான் லக்ஷ்மி லாரன்ஸ் காதல் படத்துல ஹீரோ நடிச்சிருக்கேன் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது ஒரு ஃபேமிலி மாதிரி இவ்வளவு ஷூட்டிங் எப்ப ஆரம்பிச்சாங்க எப்ப முடிஞ்சதுன்னே தெரியல அவ்வளவு கம்ஃபர்டபுளா போச்சு எல்லாரும் கண்டிப்பா இந்த படம் பாருங்க நிச்சயமா எல்லாருக்கும் பிடிக்கும் தேங்க்யூ சுருக்கமா பேசிட்டாங்க ரொம்ப எஃபோர்ட் கொடுத்து நான் நடிச்சேன் இந்த படத்துல நான் பரதநாட்டியம் ஒன் இயரா நான் கத்துக்கிட்டேன் எனக்கு பரதமே ஆடு தெரியாது என்னால முடிஞ்ச அளவு டான்ஸ் ஆடுற அளவு நான் கத்துக்கிட்டேன் இந்த மூவிக்காக நான் ஆடி இருக்கேன் வணக்கம் என்னுடைய பேர் ஏஜி அரியரன் செயலாளர் இந்திய சமுதாய நலவாக ஐசி டபிள்யூ ஒரு என்ஜிஓ நான் ப்ராஃபிட் சோஷியல் ஒர்க் ஆர்கனைசேஷன் மதிப்புரிய யுரேகா சார் எனக்கு லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நானும் அவரும் நிறைய ஃப்ரெண்ட்ஸு இஸ் ஒன் ஆஃப் த வெரி ஜீனியஸ் டேரக்டர் மூவி இண்டஸ்ட்ரியில் ரெவல்யூஷன் திங்க் பண்ணக்கூடிய ஒரு பெரிய டேரக்டர் இதுக்கு முன்னாடி நல்ல சிறப்பான படங்களை வந்து டேரக்ட் பண்ணியிருந்தாரு அவரோடு இணைந்து இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அது வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து இட்ஸ் எ வெரி கைண்ட் பர்சன் அப்பார்ட் ஃப்ரம் த டேரக்டர் அதையும் தாண்டி யார் கூட இருந்தாலும் அவங்கள ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துப்பாரு இட்ஸ் கோல்டன் நாட்டட் பர்சன் வந்து ரொம்ப எல்லாருமே மாதிரியும் அக்கறை இருக்கக்கூடியவர் அதே தான் இந்த படத்துலையும் அவங்க பண்ணியிருக்காரு இந்த படத்தில் வந்து ஜாதி மதத்தை வச்சு குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பிரிவினை வரக்கூடாது அதை வந்து பிரிவினை பெருசாகி ப்ரமோட் பண்ணக்கூடாது பிரிந்து நின்று பார்க்கக்கூடாது ஒன்றாக இருக்கணும் அதுதான் நம்ம நாட்டுக்கு நல்லது அவங்களுடைய வீட்டுக்கும் நல்லது அவங்க இண்டிவிஜுவலுக்கும் நல்லது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க நான் வந்து எப்படி இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் சாரோடைய அசோசியேட்டட்னா சார் முன்னாடி எடுத்த சிகப்பு எனக்கு பிடிக்கும் அந்த படத்தில் என்னால் முடிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் ஷேர் பண்ணேன் அதை பேஸ் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு படம் எடுத்தாரு தென் அப்புறம் நான் சொன்னேன் நான் ஆக்ட் பண்ணா கொஞ்சம் பாப்புலரானால் என்னோட ஒர்க்குங் ஈஸியாக இருக்குங்க சார் அப்படின்னு சார் இது கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு இது ரெண்டாவது படத்தில் சான்ஸ் இது கொஞ்சம் பெரிய ரோல் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் சாருக்கு ரொம்ப பிடிச்ச ரோல் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தார் அந்த பண்ணியிருக்கேன் குறிப்பாக இதை வந்து இளைஞர் மத்தியில் பெரிய அளவுக்கு எட்டு போகணுன்னு பார்க்குறோம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய வெற்றி ஆக்குறது உங்கள் கையில் இருக்குது தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ

தமிழ் திரைப்பட உலகத்தில் மட்டும்தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன் சார் ஏன்னா நான் வந்து ஒரு பேன் இண்டியா மாதிரி எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டேரக்டர்ஸையும் நான் வேலை பார்த்துருக்கிறேன் இப்போ வந்து ஹிந்தி மலையாளம் தெலுங்கு கன்னடா எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பெரிய படம் சின்ன படன்ற வித்தியாசம் கிடையாதுங்க அந்த காலத்தில் வந்து ஷோலே மாதிரி படம் வர்றப்போ வந்து சத்திய சித்திரை மாதிரி பெரிய ஞானிகள்லாம் வந்து சிறிய படங்கள் எடுத்து இது பண்ணாங்க இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடுற குதிரை ஒன்று வந்து இப்போ ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து பெரிய ஆளாக இருக்கணும் இல்லை டேரக்டர் வேல்யூ இருக்கணும் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்ற ரெண்டு கண்டிஷன் வச்சிருக்கிறாங்க சார் இந்த ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தேட்டர்கள் வந்து நிராகரிக்கப்படுது இப்போ உதாரணமாக ஒரு படம் வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் அவங்களுடைய கூலி படம் வருது அப்படின்னா வந்து அதுக்கு முன்பாக ஒரு மாதத்துக்கும் அதுக்கு பின்பாக ஒரு மாதத்துக்கும் என்ன பண்ணிடுறாங்க தேட்டர் பிளாக் ஆகிடுது அப்போ எங்களே மாதிரி வந்து படம் போட்டு இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷமாக சினிமாவில் இருக்கிறேன் என்னோடய அனுபவம் முப்பது வருடத்துக்கு மேலே ஏதோ ஒரு இருந்து ஒரு மஞ்சப்பையை தூக்கிட்டு வர ஒரு தயாரிப்பாளர் வீடு அடகமான வச்சு தன்னுடைய நகையெல்லாம் அடகு வச்ச ஒரு தயாரிப்பாளர் இருக்கிற ஒரு சிறிய படத்தினுடைய நிலமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக இருக்குது ரொம்ப கொடுமையாக இருக்கு இதுக்கு வந்து கண்டிப்பாக அரசாங்கமும் இருக்கக்கூடிய அனைத்து சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பெப்சியாக இருக்கட்டும் ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும் சாம்பராக இருக்கட்டும் எல்லா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சங்கத்துக்கு மேலே இருக்கு எல்லாம் ஒன்னா சேர்ந்து இதை வந்து வாழ வைக்கணும் சார் இன்னும் சப்சிடி வரல சார் சப்சிடிக்காக நாங்கள் பல வருஷமாக வெயிட் பண்ணுறோம் இன்னும் வந்து கலைமாமணி விருதுலாம் வந்து அதுவும் நின்றுச்சு இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நகைச்சுவையாகவே சொல்கிறேன் தவறா எடுத்துக்க வேண்டாம் கேரளாவில் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய மம்முட்டி மோகன்லால் சார் போன்றவர்கள் எல்லாம் ஷகிலா போன்றவர்கள் நடித்த சிறு படங்களுக்கு பார்த்து பயப்படக்கூடிய ஒரு காலமாக இருந்தது கேரளாவில் அளவுக்கு சிறு படங்கள் அருமையான சின்ன சின்ன படங்கள் வேற வேறையான இது வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு செக்ஸ் படத்துக்கு வரவேற்பு இருந்தது அது வேற விஷயம் ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்ரி பேட்டர்ன் ஃபெஸ்டிவல் ஃபிலிம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமமாக வந்து தேட்டர் கொடுத்தாங்க சார் இப்போ நாங்களே வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டிஸ்ட் வேல்யூன்னு யாருமே இல்லை எல்லாமே நாங்கள் அறிவுப்படுத்தியிருக்கிறோம் அறுநூறு பேருக்கு மேலே நான் வந்து என்னுடைய அஞ்சு படத்தில் அறிவுப்படுத்திருக்கிறேன் நான் ஏதோ ஒரு அஞ்சு படம் டைரெக்ட் பண்ணிக்கிறேன் இப்படி தான் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆர் டை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் உள்ளே வந்திருக்கிறோம் எனவே தயவுசெய்து இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா விநியோகஸ்தர்கள் என்ன சொல்ல போனால் வந்து திரையரங்க முதலாளிகள்லாம் வந்து அவங்க மனம் இறங்கி என்ன பண்ணணும்னா இதுக்கு ஒரு முடிவு எடுத்து இதுக்கு தான் வந்து நம்ம விஷால் சார்லாம் சில காரியங்கள்லாம் பண்ணார் என்ன பண்ணாருனா வந்து அந்த ப்ரோக்ராம் ஷெட்யூல் போட்டு இந்தந்த ஆர்டர் பிரகாரம் தான் வரணும்லாம் பண்ணாங்க ஆனால் சங்கங்களுக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால யார் அரிசி யாரும் மதிக்கலை எனவே இந்த சிறுபடங்கள் எனக்கு தெரிஞ்சு நிறையா ஆயிரக்கணக்கான படங்கள் வந்து கியூப்பில் முடங்கி இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு அவங்களுடைய பணம் அவங்களுடைய இதெல்லாம் என்னன்றது தெரியாதுங்க என்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து இந்த மாதிரி ஒரு கோடியில் எடுத்தவங்க ஒன்றரை கோடியில் எடுத்தவங்கலாம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுங்கன்றாங்க நம்ம என்ன பண்ண முடியும் எனவே இதை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னா படைப்பாளிகள் கிடையாதுங்க படைப்பாளிகள் வந்து அதே சமயத்தில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா பின்னாடி பெரிய வந்து பேக்ரவுண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா அப்படி இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு சில சின்ன படங்கள் இப்போ உதாரணமாக டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் பெரிய ஒரு வெற்றிகரமான வணிக ரீதியான ஒரு படம் அதில் ஆர்டிஸ்ட் வேல்யூ இருந்தது தருடன் ஆர்ட்டிஸ்ட் வேல்யூ இருந்தது வாடை டைரக்டர் வேல்யூ இருந்தது இப்படி வந்து ஒரு சில படங்களும் இங்கே முன் உதாரணங்களாக சொல்ல முடியும் ஆனால் எல்லாருக்கும் அது கிடைப்பதா என்பது கஷ்டமாக இருக்குது எனவே இந்த இன்டர்வியூ மூலமாக நீங்கள் தயவுசெய்து சொல்லுங்கள் அரசாங்கமும் தமிழ் இருக்கக்கூடிய சங்கங்களும் ஒன்றாக இணைந்து அது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கும் ஒரு ஒற்றுமை ஒன்று பண்ணணும்னு சொல்லி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா நாங்கள் பார்க்குறோம் அது சேர்ந்து இதை முறைப்படுத்தினால்தான் இந்த சிறுபடங்கள் எல்லாம் வாழும் இல்லாட்டி வாழாது சார் ரொம்ப நஷ்டத்தோடு தான் அவங்க திரும்ப போவாங்க கஷ்டம் தான் ஆமாங்க இந்த வந்து பொதுவாங்க சொல்லுவாங்க தயாரிப்பாளரும் டேரக்டரும் புருஷம் பஞ்சாதி மாதிரி அது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு டைரக்டருக்கு நல்ல மரியாதை இருந்தது அந்த சம்பவ நேரத்தில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியாமலேயே சில காட்சிகள் நீக்கப்பட்டிருந்தது அதனால வந்து எடுத்த ஒரு கோபமான ஒரு ஒரு படைப்பாளினாலே அவனுக்கு கோபம் தானே செய்யும் ஆனால் அதுக்கப்புறம் நாங்க ச சமாதானம் ஆகிட்டோம் அதுக்கப்புறம் நாங்கள் சமாதானம் ஆகிட்டோம் அதுக்கப்புறம் இப்போ நல்ல உறவில் இருக்கிறோம் அதனால தான் அதுவும் ஒரு காரணம் தான் நான் தயாரிப்பாளர் ஆனது காரணம் ரெண்டு காரணங்க ஒரு காரணம் வந்து என்னென்னு பார்த்தா நம்ம நினச்சதை படமாக கொண்டு வர முடியல அது ஒரு இதாக இருந்தது இப்போ நம்மளே தயாரிப்பாளர்ன்றப்ப நம்ம நினைத்த படத்தை வந்து நம்ம கொண்டு வரலாம் ஒன்று ரெண்டாவது நாம் பிற டைரக்டர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம் இப்போ வந்து நான் ஒரு ஐந்து வளரக்கூடிய வாலிபர்களை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் யுரேகா சினிமா ஸ்கூல்ன்றது என்னுடைய தயாரிப்பு நிறுவனம் தொடர்ந்து அவங்கள வைத்து பெரிய பட்ஜெட்டில் கிடையாது சிறு சிறு பட்ஜெட்டில் தொடர்ந்து படங்கள் வந்து பிற படைப்பாளிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன் அதனால தான் நான் தயாரிப்பாளராக நான் மாறினேன் இது வந்து நான் இன்னொன்று சொல்கிறேங்க அந்த கடன் வாங்கி அதெல்லாம் கிடையாது கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் கஷ்டப்பட்டு மீடியாவில் இருக்கிறோம் வேலை பார்க்குறோம் நாங்களே இறங்கி ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மற்ற நானூறு படம் கேரி பண்ணுவேன் மற்ற இயக்குநர்களுக்கும் நான் படம் கொடுத்துப்போம் இதுதான் என்னுடைய நிலைப்பாடு நன்றி ரொம்ப நன்றி